இதுதான் சவுதி கெசட்டினுடைய முன்பக்கத்தை பார்க்குறீங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசா மக்களுக்கு சவுதி அரேபியா வழங்கி இருக்கக்கூடிய உதவிகளுக்கு காசா மக்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள் ஒரு பொம்பளை பேசுகிற ஒரு வீடியோவையும் போட்டு, பின்னாடி சவுதி அரேபியா கொடுக்கிற அந்த பொருட்களுடைய சில காட்சிகளையும் போட்டு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெருசலத்தில் நம்முடைய மூன்றாவது புனிதத்தலம் இருக்கக்கூடிய நிலையில அதை பாதுகாப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டியவர்கள், நாங்கள் காசா மக்களுக்கு உணவு கொடுத்து அந்த மக்கள் எங்களுக்கு thanks பண்ணினாங்க என்று சொல்லி ஒரு பெரிய கட்டுரையை எழுதி இருக்கிறாங்க. ரஃபா பார்டரை கூட ஈஜிப்டிடம் சொல்லி திறக்க வைக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சவுதி அரேபியா இதை ஒரு பெருமையாக பேசுவது பெருமையா இழிவா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை ஒட்டி நடந்த ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சியை தான் பார்க்குறீங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசாவினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ந்தும் அறுநூற்று தொன்னூற்றி மூன்று நாட்களாக இன்றைக்கும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் காசாவில் இதுவரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் காசாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். இந்த சந்தர்ப்பத்திலும் தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவினுடைய அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக ஐம்பத்தி ஒன்பது அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகள்ல இஸ்ரேல் காசா முழுவதும் ஒவ்வொரு நாளும் பாரிய குவாட் கேப்டர் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள், வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அதிலும் அண்மைய நாட்களாக ஒரு நாளைக்கு சராசரியாக ஏழு தொடக்கம் பத்து ரோபோ அட்டாக்குகளை காசா மீது இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கு. ரோபோ அட்டாக்னு எதை சொல்றாங்கன்னா குவாட் கேப்டர் அல்லது ட்ரோன் அட்டாக்கை தான் சொல்றாங்க. இந்த ட்ரோன்கள் மூலமாக ஏழு அல்லது பத்து தாக்குதல்கள், மிக முக்கியமான தாக்குதல்களை இஸ்ரேல் காசா மீது நடத்துகிறது. ஒவ்வொரு ரோபோக்களும் ஒவ்வொரு ட்ரோன்களும் ஏழு டன் வெடிமருந்துகளை சுமந்து செல்கிறது. ஏழு டன்னுனா ஒரு நாளைக்கு பத்து அட்டாக் பண்ணுவாங்கன்னா எழுபது டன் குண்டுகள், எழுபது டன் வெடிமருந்துகள் ஒரு நாளைக்கு காசா பகுதிகளில் வீசப்படுகிறது, போடப்படுகிறது. அப்பாவிகள் மீது கொன்று குவிப்பதற்காக இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்துகிறது. எழுபது டன்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கிலோகிராம் குண்டுகள் காசாவுக்குள் ஒரு நாளைக்கு போடப்பட்டு வருகிறது அண்மைய நாட்கள்ல என்கிற செய்திகளை நம்ம இன்னைக்கு அதிர்ச்சிகரமாக பார்க்க முடிகிறது. ஏன்னா காசாவினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிற நேரத்தில் இப்படியான அநியாயங்கள் நாம் வாழுகிற காலகட்டத்திலேயே நடந்து வருகிறது. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராகவும் தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் கிலோ வெடிமருந்துகள் காசாவிலே போடப்படுகிறது என்றால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உண்டான ஒரு அழிவை இஸ்ரேல் காசாவுக்குள் செய்து வருவதை நாம் இந்த இடத்துல பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவினுடைய மக்கள் தொகை அடர்த்தியாக இருக்கக்கூடிய காசாவினுடைய பகுதிகளில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு குறைந்தது அறுபதாயிரம் பொதுமக்கள் இருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். தற்போது காசா சிட்டி மேல தான் இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்துகிறது. காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் காசாவை விட்டு வெளியேற முடியாது என்று மிக திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். ஏன்னா நாங்கள் எங்க போனாலும் எங்களை கொல்லத்தான் போறீங்க, எனவே காசாவுக்குள்ளேயே நாங்கள் இருந்துடுறோம் என்று சொல்லி எங்களை என்ன செய்தாலும் நாங்கள் காசாவை விட்டு வெளியேற மாட்டோம் என்று விடாப்பிடியாக அந்த மக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசா மக்கள் மீது ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் கிலோ வெடிமருந்துகளை போட்டு தாக்குதல்களை நடத்துகிறது இஸ்ரேல் என்கிற இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்படியான சூழல்ல நேற்றைய தினம் சவுதி அரேபியாவினுடைய சவுதி கெசட் வெளியிட்ட ஒரு செய்தியை பற்றியும் நாம் பார்க்க வேண்டும். ஏன் இந்த செய்தியை பற்றி பார்க்கணும்னா, என்ன மாதிரியான நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு காரியத்தை சவுதி அரேபியா செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில ஜனநாயக ரீதியாக ஓட்டு போட்டு தலைவர்களை தேர்வு செய்கிற ஒரு நாடு அல்ல. அவங்க மன்னராட்சியை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடு அரசியல் செய்ய வேண்டிய எந்த தேவையும் இயற்கையாக கிடையாது. ஏன்னா அரசியல் பண்றதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல வெல்லணுங்கிற தேவை இருந்தா தானே அந்த அரசியல் பண்ணணும். எலெக்ஷனே இல்லைன்னும் போது எதுக்கு அந்த தேவைங்கிற கேள்வியும் எழக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சீப் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்கல்ல, கீழ்த்தரமான அரசியல் என்று பார்க்கப்படுகிற ஒரு வேலையை இன்றைக்கு சவுதி அரேபியா செய்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா சவுதி கெசட்டினுடைய செய்தி தொகுப்பை நீங்க இதுல பார்க்கலாம். இதுதான் சவுதி கெசட்டினுடைய முன்பக்கத்தை பார்க்கறீங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசா மக்களுக்கு சவுதி அரேபியா வழங்கி இருக்கக்கூடிய உதவிகளுக்கு காசா மக்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள் என்று ஒரு பொம்பளை பேசுற ஒரு வீடியோவையும் போட்டு, பின்னாடி சவுதி அரேபியா கொடுக்கிற அந்த பொருட்களுடைய சில காட்சிகளையும் போட்டு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்னா, சவுதி அரேபியா காசாவுக்கு உதவுவது, அதே நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் உதவி கொண்டிருக்கிறது. எல்லோருமே வான்வழியாகத்தான் உதவி கொண்டிருக்கிறார்கள். ஏர் ட்ராப்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஏர் ட்ராப் பண்ண வேணாம் என்று ஐநா தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நேரத்தில் அங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? யுத்தத்தை நிறுத்துவது, உடனடியாக இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது, அந்த இருபத்தி அஞ்சு லட்சம் மக்களை பாதுகாப்பது. இது அந்த மக்களுக்காக மட்டுமல்ல, அந்த நாட்டில் தான் இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனிதத்தலமாக இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவும் இருக்கிறது. சவுதி அரேபியாவில் மக்கா மதீனா இரண்டு புனித தலங்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், ஜெருசலத்தில் நம்முடைய மூன்றாவது புனித தலம் இருக்கக்கூடிய நிலையில அதை பாதுகாப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டியவர்கள் நாங்கள் காசா மக்களுக்கு உணவு கொடுத்து அந்த மக்கள் எங்களுக்கு thanks பண்ணினாங்க என்று சொல்லி ஒரு பெரிய கட்டுரையை எழுதி இருக்கிறாங்க.
அதுல கேஸ் ரிலீஃப் ஃபண்டு மூலமாகத்தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். மன்னருடைய உதவி இது. மன்னர் இந்த உதவியை கொடுத்ததுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எங்களுக்கு நிறைய இந்த உணவுகள்லாம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி ஏழுல கட்டித்தந்த ஒரு ஸ்கூல்ல தான் நாங்களாம் தங்கிக்கிட்டு இருக்கிறோம் என்றெல்லாம் அந்த மக்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் உதவி செஞ்சா அந்த உதவி செய்தவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு Video எடுத்து போடுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வேலையை தற்போது சவுதி அரேபியா செய்து வருவதை நம்ம பார்க்க முடியும். எந்த நாடு எதை செய்யணும், எதை செஞ்சுக்கிட்டு இருக்குது என்கிறத நினைக்கும் போதுதான் மன வருத்தமாக இருக்கிறது. இந்த செய்தியை பார்த்து முடிய இதை சொல்ல வேண்டும் என்கிற ஒரு நிலை எடுத்த காரணத்தினால தான் இதையும் கொண்டு வந்து சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த சவுதி என்ன பண்ணுகிறது தெரியுமா என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் இதையாவது கொஞ்சம் பாருங்க. இந்த மாதிரி உணவுகளை சவுதியை விட கூடுதலாகவே மற்ற நாடுகள், அப்படி பார்த்தா ஜோர்தான் நிறைய ஏர்ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. ஜோர்தான் தான் கொண்டு கொண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதை செய்ய வேணாம்னு ஐநா சொல்லிக்கிட்டு இருக்குது. உணவு கொடுக்கிறது ரஃபா பார்டரை திறங்க, ரஃபா பார்டரை கூட ஈஜிப்டிடம் சொல்லி திறக்க வைக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சவுதி அரேபியா இதை ஒரு பெருமையாக பேசுவது பெருமையா இழிவா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த சந்தர்ப்பத்தில் காசா மீதான யுத்தத்தை நிறுத்த கோரி இஸ்ரேல் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை ஒட்டி நடந்த ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சியை தான் பார்க்குறீங்க. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ஷ வெளியேற்றப்பட்ட அன்றைக்கு என்ன மாதிரியான ஒரு போராட்ட களமாக கோல்ஃபேஸ் இருந்ததோ அதே நிலையை நீங்க இங்க பார்க்க முடியும். முழுவதுமாக நிரம்பி வழியக்கூடிய மக்கள் காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும், அங்கிருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்து தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. இஸ்ரேல் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஐடிஎஃபினுடைய இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸினுடைய மிக முக்கியமான ஒரு அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய ஹயோம் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஹரேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல சட்டவிரோதம் என்றால் என்னவென்பது எங்களுக்கு தெரியும். ராஜினாமா செய்திருக்கக்கூடிய அதிகாரி சொல்றாரு, எது சட்டவிரோதம் எது சட்டவிரோதம் இல்லை என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். காசாவில் நடக்கக்கூடிய தற்போதைய யுத்தம் சட்டவிரோதமான ஒரு யுத்தம், சர்வதேச விதிமுறைகளை மீறிய ஒரு யுத்தம். காசாவில் கித்தியோன் படைப்பிரிவு, அதாவது இப்ப நடக்கக்கூடிய அட்டாக்குக்கு அவங்க கித்தியோன் ஃபர்ஸ்ட் வச்சிருந்தாங்க. இப்ப காசா அட்டாக்கு கித்தியோன் டூன்னு வச்சிருக்கிறாங்க. கித்தியோன் டூன்னு எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கித்தியோன் டூ என்கிற பேர்ல இந்த வாட்டி யுத்தம் பண்ணினா ஏற்கனவே பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கிறதுனால அது பெரிய பாதிப்புகளை உண்டாக்குங்கிறதுனால கித்தியோன் டூன்னு அவங்க இந்த வாட்டி சொல்றது கிடையாது. ஆனா கித்தியோன் டூ தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அட்டாக்குக்கு பேர் அது. இந்த கித்தியோன் படைப்பிரிவுகளுடைய தாக்குதல்கள்ல நிறைய டேங்குகள் உள்ளே அனுப்பப்பட்டு அப்பாவிகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது நான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். பெரும்பான்மையை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒரு தீவிரவாத பயங்கரவாத குழுவால் இயக்கப்படுகிற ஒரு யுத்தத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராஜினாமா செய்திகளில் சொல்லிட்டு, அதனால தான் நான் ஐடிஎஃப் விட்டு வெளியே போறேன் அப்படிங்கிறாரு. நான் ஏன் ராஜினாமா பண்றேன்னா, நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்கள் யுத்தத்தை நிறுத்த சொல்றாங்க. ஆனா ஒரு சிறிய தீவிரவாத குழு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நாங்க காசாவுல யுத்தம் பண்றோம்ங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அழிக்கிறோம் என்கிற பேர்ல அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இதை தாங்கிக் கொள்ள முடியாது. அரசியல் காரணங்களுக்காக கைதிகள், பணைய காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகள், இஸ்ரேலுடைய ராணுவ சோல்ஜர்கள், பொதுமக்களுடைய உயிர்களை எல்லாம் தொடர்ந்தும் விலை கொடுக்க முடியாது. எனவே நான் ராஜினாமா செய்கிறேன் என்று இந்த அதிகாரி ராஜினாமா செய்ததற்குரிய காரணங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்கிற செய்திகளையும் நம்ம இன்னைக்கு பார்க்கிற அதே நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத், இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ஒரு பத்திரிகை வைநெட், அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, ஜாய் டவுன் பகுதிகளில் ஒரு பாரிய தாக்குதல் தற்போது நடைபெற்று வருகிறது. காசா சிட்டிக்குள்ள நினைத்து பார்க்க முடியாத ஒரு அட்டாக்கை இஸ்ரேல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு பதிலடி அட்டாக்குகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பதிலடி தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கவச படை பிரிவு இருக்கிறாங்களா இல்லையா, மெர்காவா டேங்கை கொண்டு போற படைப்பிரிவு, இந்த படைப்பிரிவினுடைய துணை தளபதியை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் குறிவைத்து அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இது பெரியதொரு இழப்பாக அவர்களுக்கு மாறி இருப்பது மட்டுமல்லாமல் ஜாய் டவுன் பகுதிகளில் ரெண்டு வாரங்களுக்குள்ளாக நாங்கள் தாக்குதல்களை முடிப்போம் என்று சொன்ன இஸ்ரேலிய ராணுவத்தால தாக்குதல்களை முடிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஜாய் டவுன் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்கு கீழால் இருக்கக்கூடிய ஒரு சுரங்கப்பாதையை கண்டுபிடித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை பல நாட்களுக்கு முன்பதாக அறிவிச்சிருந்தாங்க. அந்த சுரங்கப்பாதை கைவிடப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை என்று சொல்லி இருந்தது பாலஸ்தீன விடுதலை ராணுவம். இங்க என்ன கவனிக்கணும்னா, காசாவில் இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே முழுவதும் சுரங்கப்பாதைகள் இருக்கிறது. இந்த சுரங்கப்பாதைகள் ஒன்றோடு ஒன்று ஜாயிண்டாக இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகள் என்றுதான் சர்வதேசம் முழுவதும் பேசப்படுகிறது. ஆனால் ஒரு ஷாக்கான விவகாரம் என்னன்னா, ஒரு சுரங்கப்பாதையை கண்டுபிடித்ததாக இஸ்ரேல் சொல்லி அந்த சுரங்கப்பாதையில ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு மீட்டர் போனாங்கன்னா அதை தாண்டி போறதுக்கு எந்த பாதைகளும் இல்லாத ஒரு நிலை அவர்களுக்கு உண்டாகி விடுகிறது. காரணம் என்னன்னா, அதை தாண்டி போகும்போது அதை கைவிட்டுட்டு போயிட்டாங்கன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முழுவதுமாக அதை துண்டிச்சிட்டு போயிடுறாங்க. வேற எந்த சுரங்க பாதைகளோடும் தொடர்பு இல்லாம ஆக்கிடுறாங்க. அதை எப்படி பண்றாங்கிறது யாருக்கும் தெரியல. ஆனால் இந்த சுரங்கப்பாதை தான் ஏற்கனவே கைவிடப்பட்ட சுரங்கப்பாதையாக இஸ்ரேலாலே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சுரங்கப்பாதையை மீண்டும் தயார் செய்து அதன் வழியாக வந்து தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு சுரங்கப்பாதையை அழிப்பதற்கு தெரிகிற பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு யுத்த காலத்திலேயே மீண்டும் அதை உண்டாக்கி அதனோடு ஜாயிண்ட் பண்ணி அதுக்கு அதே வழியாக வந்து தாக்குதல் நடத்துவதற்குரிய உக்தியை அவர்கள் மிக தெளிவாக கையாண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஜாய் டவுன் பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் அவர்களுடைய திறமைகளை கண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதிர்ச்சி அடைகிறது என்கிறது எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பார்க்கிற அதே நேரத்தில் பிரித்தானியா இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், இந்த பாலஸ்தீன விவகாரத்தில் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே பிரிட்டன் தான். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் இவங்க தான் பாலஸ்தீன நாட்டுக்குள்ள இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உண்டாக்கினாங்க. உண்டாக்கி இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கியதே பிரித்தானியா தான். இந்த பிரித்தானியா தற்போது களம் மாறி இருக்கிறது. ஆஸ்திரேலியாவினுடைய நிலை மாறி இருக்கிறது, நார்வேயினுடைய நிலை மாறிவிட்டது, ஸ்பெயினுடைய நிலை மாறிவிட்டது, இத்தாலி திரும்பி பார்க்கிறது. இப்படி ஐரோப்பாவினுடைய பல நாடுகளிலும் பாலஸ்தீன ஆதரவு பேரியக்கங்கள் உருப்பெற்று பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கணும் என்கிற நிலைகள் எல்லா நாடுகளிலும் உருப்பெற்று வரக்கூடிய சூழல்ல தான் இப்பொழுது பிரித்தானியாவிலும் அதே அழுத்தம் உருவாகி இருக்கு. பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டாமருக்கு நகர முடியாத அளவுக்கு அழுத்தங்கள் ஏற்பட்ட சூழல்ல தான் காசாவுல தொடர்ந்து இஸ்ரேல் யுத்தத்தை செய்தால் செப்டம்பர் மாதம் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து விடுவோம் என்கிற எச்சரிக்கையை கூட ஸ்டாமர் விடுத்திருந்தார். ஆனால் அதையும் மீறி காசாவுல தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிற போது இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பிரித்தானியா ஒரு வரலாற்று முடிவை எடுத்திருக்கிறார்கள். அது என்ன ஒரு முக்கியமான முடிவுன்னா, வரலாற்றில் முதல் தடவையாக எக்காரணம் கொண்டும் எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் பிரித்தானியாவில் நடைபெறுகிற உலகின் மிக பிரம்மாண்டமான ஆயுத கண்காட்சியில் இஸ்ரேலுடைய அதிகாரிகளோ இஸ்ரேலுடைய நிறுவனங்களோ பங்கெடுக்க கூடாது என்கிற தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் உலகத்தில் மிகப்பெரிய ராணுவ கண்காட்சிகளில் ஒன்று நடைபெறும் செப்டம்பர் மாதம் நடைபெறுகிற கண்காட்சி. அந்த கண்காட்சியில் பல நாடுகள் கலந்து கொள்ளும், குறிப்பாக இஸ்ரேல் கலந்து கொள்வாங்க. இஸ்ரேலுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள், இஸ்ரேலுடைய அதிகாரிகள், ராணுவ தளபதிகள் என்று பல பேரும் கலந்து கொள்வார்கள். அவங்களுடைய கண்டுபிடிப்புகள், அவருடைய ஆயுதங்களை காட்சிப்படுத்துவாங்க. இந்த காட்சிப்படுத்தலுக்கு எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நாங்கள் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அனுமதியை தான் கொடுப்போம்னு மே மாதமே பிரித்தானியா அறிவிச்சிருந்தாலும் இப்பொழுது எந்த அனுமதியும் அவர்களுக்கு கிடையாது, உள்ளே நுழையக்கூடாது என்கிற தடையை விதித்திருக்கிறார்கள் என்பது இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் அவமானமாக, இழிவாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது மிக பெரும் அவமானமாக மாறி இருக்கிறது, எங்களை நீங்கள் தடுத்திருக்க கூடாது என்று சொல்லி ரொம்ப அழுது புலம்பி இருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைக்கும் ஸ்பெயினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். ஐரோப்பா நாடுகளிலேயே ரொம்ப முந்தி கொண்டு வந்து பாலஸ்தீனத்திற்காக நின்றவர்கள் ஸ்பெயின். அவர்களுடைய அரசாங்கம் இன்றைக்கும் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனை தடையை நாங்கள் எதிர்வருகிற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கூட்டத்தில் கோரிக்கையாக விடுக்க இருக்கிறோம். காசாவினுடைய யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்கான திட்டத்தை நாங்கள் ஐரோப்பிய யூனியனுடைய கூட்டத்தில் முன்வைக்க இருக்கிறோம். அதே நேரத்தில் காசாவுல பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அவசர நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் எடுக்கணுங்கிற ஒரு பெரிய திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இது அப்படியே ஐரோப்பிய யூனியனுக்கு நாங்கள் ஒப்படைப்போம். யூரோப்பிய யூனியன் இந்த முடிவுகளை செயல்படுத்த வேண்டும். சமாதானத்தை தடுக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக நீண்ட தடை பட்டியல் ஒன்றை தயாரித்திருக்கிறோம். குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஐரோப்பாவில இருந்து எந்த நாடுகளும் ஆயுத விற்பனை செய்வதற்கு இடமளிக்க கூடாது, ஆயுத விற்பனை செய்யக்கூடாது என்கிற தடையை நாங்கள் கோருவதற்கு தயாராக இருக்கிறோம். மத்திய கிழக்கில் அமைதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இரண்டு நாடுகளுடைய தீர்வு தான் அதற்கான தீர்வு திட்டமாக இருக்கும் என்பதையும் நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஸ்பெயினுடைய வெளிவிவகார அமைச்சர் மிக தெளிவான ஒரு அறிக்கையில் தெரிவித்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான காசா பற்றிய செய்திகளைத்தான் இதிலே நாம் தெரிந்திருக்கிறோம். காசாவினுடைய யுத்தம் தொடர்ந்து வரக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தொடர்ந்தும் தங்களுடைய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக நடத்தி வருகிறார்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.